ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடக்கிற விதைகள் திருவிழாக்கு நம்ம கிளம்பிட்டோங்க. முதல் முறையாக கோபிச்செட்டிப்பாளையத்தில் விதைகள் திருவிழா நடக்குதுங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் விதைகள் திருவிழாலாம் நடந்தது இல்லைங்க. கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் தான் அடிக்கடி விதைகள் திருவிழா நடத்துவாங்க. முதல் முறையாக கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடக்குதுங்க. வாங்க நம்ம அங்கே போய் இந்த விதைகள் திருவிழாவை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நண்பர்களே, Bala Saras Vlogs சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.
நம்ம இப்போ ஸ்பாட்டுக்கு வந்துட்டோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ராமாயம்மாள் திருமண மண்டபம், கோபி டு சத்தி மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. நான் உள்ளே போகிறேங்க. உள்ளே போன உடனே முன்னாடியே பார்த்திங்கன்னா இடது பக்கமாக நாட்டு மாடுகள் மற்றும் பார்த்திங்கன்னா காளை மாடெல்லாம் இங்கே கட்டி வச்சுருக்குறாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குதுங்க. பாருங்கள், காளை மாடு கம்பீரமாக இருக்குதுங்க. ஜல்லிக்கட்டு காளைங்க. பார்க்க அப்படியே அந்த திமிலெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக கம்பீரமாக இருக்குது. கொம்பு ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குங்க. கொம்பை பார்த்தாவே பயமாக இருக்குது. கிட்ட போக ட்ரை பண்ண ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு, ஆனால் முட்டை வந்ததுங்க. அதனால் தள்ளி நின்று அப்படியே வீடியோ எடுத்துட்டேன். பாருங்கள், இது வந்து எல்லாமே நாட்டு பசுமாடு. இதுவும் பார்த்திங்கன்னா நாட்டு பசு மாடு தாங்க. இது யார் வந்து இங்கே வந்து கட்டி வச்சுருக்காங்கன்னா பார்த்தீங்கன்னா கோபியில் இருக்கிற நந்தகோகுலம் அப்படிங்கிற அமைப்பு. அங்கே நிறையா பசு மாடுகள் வந்து வளர்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க தாங்க இதை வந்து இங்கே கண்காட்சியில் கொண்டு வந்து வச்சுருக்குறாங்க. பாருங்கள், இதுதான் உள்ள என்ட்ரன்ஸுங்க. உள்ளே போயிட்டுருக்கிறேன். எங்கள் கோபிலேயே பெரிய மண்டபம் இந்த முத்து மகாலும் ராமாயம்மாள் மண்டபம் தாங்க. பாருங்கள், என்ட்ரன்ஸ் ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. பாருங்கள், என்ட்ரன்ஸில் அற்புதமாக அதாவது திணைகள், அப்புறம் பார்த்திங்கன்னா பருப்பு வகைகள், அப்புறம் அரிசி, இதாலேயே கோலம் போட்டிருந்தாங்க. பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. கண்கள் ரெண்டு பத்தாதுங்க, அவ்வளோ அழகு. பாருங்கள், பச்சை பயிறு, ராகி, அரிசி, அப்புறம் கருப்பு உளுந்து, அப்புறம் பாருங்கள் அந்த துவரம் பருப்பு, இந்த மாதிரி பல்வேறு வகையான பருப்பு மற்றும் திணையால் அழகாக கோலம் போட்டிருக்கிறாங்க. என்ட்ரன்ஸ்லேயே இது இருக்குங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து பாருங்கள், மண்ணால் செய்யப்பட்ட எல்லா பாத்திரங்களும் இங்கே கண்காட்சியில் வச்சுருக்கிறாங்க. அதாவது சின்னதிலிருந்து பெருசு வரைக்கும் எல்லா விதமான பாத்திரங்களும் இருக்குதுங்க. தண்ணி குடிக்கிற ஜக்கு, சின்ன சின்ன விளக்குகள், அப்புறம் டம்ளர். பாருங்கள், இது வந்து இங்கேயே செஞ்சு காமிக்கிறாங்க. இதெல்லாம் இப்போ செஞ்சதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வடை சட்டி, குழம்பு வைக்கிற சட்டி, இந்த மாதிரி நிறைய மண் பாத்திரங்கள் வச்சுருக்குறாங்க. இதுதாங்க முதல் பார்த்ததுலேயே முதல்ல வந்து ரொம்ப அட்ராக்டாக இருக்குது. அடுத்து பாருங்கள், நெல்லில் இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குதா அப்படிங்கிறத நான் இங்கே தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டேங்க. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட நெல் ரகங்கள் வந்து இருந்ததுங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த காலத்து ரகங்க, அதாவது பாரம்பரிய ரகங்கள். நம்மளாம் இது மறந்துட்டோம். இந்த நெல் ரகங்கள்லாம் இப்போ விளைவிக்கிறதே ரொம்ப குறைவாக இருக்குதுங்க. இது வந்து ஏன் கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து இந்த விதைகள் திருவிழா நடத்துகிறாங்கன்னா, கோபிச்செட்டிப்பாளையம் ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா நெல் விளையிற பூமிங்க. அதிகமாக வயல்வெளி அமைந்திருக்கிற பகுதி, உங்களுக்கே தெரியும், பச்சை பசேல்னு இருக்கும். அதனால தான் வந்து இங்கே வந்து இந்த விதைகள் திருவிழா வச்சுருக்கிறாங்க. ஏன்னா இந்த ஆடி மாதம் விதை விதைக்கிறதுக்கு புதுசாக எல்லோரும் வாங்கி விதை வந்து விதைக்கட்டும் அப்படிங்கிறக்காக. பாருங்கள், கிட்டத்தட்ட 100ல் 100க்கும் மேற்பட்ட ரகங்கள் இருக்குங்க. இந்த மாதிரியெல்லாம் வித்தியாசமான நெல்லெல்லாம் இருக்குதுங்கிறதே நாங்கள் இப்போ தான் தெரிஞ்சுக்கிறோம். அந்தளவுக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் வித்தியாசமாக இருக்குதுங்க. அதாவது ஒன்றுக்கொன்று பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியே எந்த நெல்லுமே இல்லை. பாருங்கள், அது மட்டும் இல்லாமல் இப்போ நெல்லோட கதிரோட சேர்த்து அந்த அப்படியே வச்சுருக்குறாங்க டிஸ்பிளேக்காக. இதுலேயும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் பார்க்காத சில அதிசயமான நெல்லெல்லாம் கூட நான் பார்த்தேங்க. ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்கள், இது பாருங்கள், எல்லா நெல்லுமே அதை கதிரோடவே வச்சுருக்குறாங்க. கதிரோடவே வச்சுருக்குறாங்க. பார்த்தாவே ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்கள், இது பேர் பொலி நெல். இந்த மாதிரி ஒவ்வொரு நெல்லோட பேரோட அங்கே டிஸ்பிளேக்கு வச்சுருக்குறாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. இவ்வளோ நெல்கள் இருக்குதா? இது பாருங்கள் ஒட்டடம். இவ்வளோ நெல் வகைகள் இருக்குதாங்கிறத நான் இன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிட்டேங்க என் லைஃப்லேயே. பாருங்கள், இது தெங்கரசால். இது பாருங்கள் துளசி பால். பாருங்கள், நிறையா துளசின்னு ஒரு இருக்குங்க ஒன்று, துளசி பால்னு ஒரு ரகம் இருக்குங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ரகங்கள் வந்து நெல்லில் இருக்கிறதுங்கிறதே இன்றைக்கி தான் நான் தெரிஞ்சுக்கிறேங்க. பாருங்கள், நம்ம எவ்வளோ நெல் வந்து பயன்படுத்தாமல் இருக்கிறோம் தெரியும். பாருங்க, இது யார் டிஸ்பிளேக்கு வச்சுக்கிறாங்கன்னா நாகப்பட்டினத்தை சேர்ந்த ஒரு விதை வங்கி கூட்டமைப்பு தான் வச்சுருக்குறாங்க. நம்ம வேணுன்னா இவங்களை காண்டாக்ட் பண்ணி இந்த விதையை வந்து நம்ம வாங்கி நம்ம இந்த நெல்லை வந்து பயிரிடலாங்க. பாருங்கள், இது வல்லரகன் ரோபா புல் அப்படின்னு ஒரு ரகம். பாருங்கள், பால் குறி அப்படின்னு ஒரு ரகம். நெல்லில் இத்தனை வெரைட்டிஸ் இருக்குதா அப்படிங்கிறது இன்றைக்கி தான் பார்க்குறேங்க. ஆந்திரா சக்கி அப்படின்னு ஒரு ரகங்க. பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம எவ்வளவோ உணவுகளை வந்து நம்ம மறந்துட்டோங்கிறது தான் உண்மைங்க. பாருங்கள், கொங்கு மண்டல விதைகள் மற்றும் உணவு திருவிழா கோபிச்செட்டிப்பாளையத்தில் நம்மாழ்வார் ஐயாவோட புகைப்படங்க அது.
பாருங்கள், எல்லாமே இது நெல் ரகங்கள் தான். பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்ம எத்தனையோ நெல் ரகங்களை வந்து இன்னும் நம்ம சாப்பிட்டும் கூட பார்த்தது இல்லைங்கிறது தான் உண்மைங்க. இதெல்லாம் நம்ம இன்றைக்கி தான் பார்த்துருக்குறோம். பாருங்கள், இது ஜிம்பா ஜூரி அப்படின்னு ஒரு ரகம். இப்போ இது அடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே திணை வகைகள். திணை வகைகளில் குதிரைவாலி, சாமை, அப்புறம் நம்ம ராகி, கம்பு, கேழ்வரகு, இது மட்டும்தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அது போக இவ்வளோ இருக்குதா அப்படிங்கிறது நானும் இன்றைக்கி தாங்க தெரிஞ்சுக்கிட்டேன். இதில் வந்து திணை வகைகள்லேயே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 100க்கும் மேற்பட்ட ரகங்களை இங்கே கண்காட்சியில் இவங்க வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க, முதல் முறையாக பார்க்குறேங்க. ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப அழகாகவும் இருக்குது. பாருங்கள், கோதுமையிலேயே ஒரு 4-5 ரகம் வச்சுருந்தாங்க. கோதுமையில் இவ்வளோ ரகம் இருக்குதா அப்படிங்கிறத நான் இங்கே வந்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் இதெல்லாம் வந்து அரிசியிலும் சில வகைகள் வச்சுக்கிறாங்க. கர்டன் சம்பா, கிச்சடி சம்பா, இந்த மாதிரி அரிசியிலும் நிறைய வகைகள் வச்சுருக்கிறாங்க. சிவன் சம்பா. பாருங்கள், ஒவ்வொரு அரிசியும் பார்க்கவே ஒன்றுக்கொன்று வித்தியாசமாக இருக்குதுங்க. இவ்வளோ அரிசி. இப்போ பவானி, இது வந்து எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு ஆறோட பேருங்க, பவானி ஆறு. அந்த ஆறுலேயே இந்த அரிசி இருக்குது, பவானி அப்படின்னு. பாஸ்மதி ரைஸும் கூட வச்சுருக்குறாங்க. பாருங்கள், சேலம் சன்னா அப்படின்னு ஒரு வகை. அப்புறம் நெய் கிச்சிலி, இலுப்பை பூச்சம்பா. இந்த இலுப்பை பூச்சம்பா வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த இலுப்பை பூச்சம்பா அரிசியை வந்து உணவு சமைச்சு சாப்பிட்டோம்னா நமக்கு பல நோய்கள் குணமாகுதுங்கிறதா உண்மைங்க. இதெல்லாம் பார்த்துருக்க கூட மாட்டோம். பாருங்கள், மணி சம்பா, சீரக சம்பாலாம் பார்த்துருப்போம். காலாபாத்துன்னு ஒன்று வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். அப்புறம் பாஸ்மதி கைக்குத்தல் அரிசி, அப்புறம் இட்லி கார் அப்படின்னு ஒரு அரிசி இருக்குது பாருங்கள். இது ஆச்சரியமாக இருக்குது, இட்லி கார். அதோட பேரே இட்லி கார். அப்புறம் மிளகு சாம்பா, பொன்மணின்னு ஒரு அரிசி வகை இருக்குதுங்க. அறுபதாம் குருவை அப்படின்னு ஒரு அரிசி வகை. இது பார்த்திங்கன்னா ரெட்டு கலரில் இருக்குதுங்க. பாருங்கள், ஃபுல்லாக ரெட்டாக இருக்குது, ரெட் கலரில் இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. இது மூங்கில் அரிசி பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கிராமியம் சங்கமம் அப்படின்னு திருப்பூரில் இருக்குங்க. இவங்க தான் வந்து இந்த எல்லா வகையான திணையும் டிஸ்பிளேக்கு வச்சுருக்குறாங்க. நம்ம இந்த திணையெல்லாம் நம்ம தேவைப்பட்டால் நமக்கு உணவுக்காக வேணுனாலும் இவங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லை நம்ம இதை வந்து விளைவிக்கலானாலும் இவங்க கிட்ட விதைகள் எல்லாம் கிடைக்குதுங்க. பாருங்கள், இது காட்டு குத்தாலம், இது பிசினி, சித்திரக்கர், இதெல்லாம் அரிசி வகைங்கிறது ஆச்சரியமாக இருக்குதுங்க. கொத்துமல்லி சம்பா, நவரான்னு ஒன்று இருக்குங்க. மாப்பிள்ளை சம்பா நீங்கள் ஏற்கனவே கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்புறம் பூங்கார், காட்டு யானமும் சூப்பராக, அது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஒரு கருங்குருவை, குழி வெடிச்சன் ஒரு ரகம் பாருங்கள். அப்புறம் சூரக்குருவை, சிவப்பரிசி, இந்த மாதிரி அரிசியிலேயே கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட ரகங்கள் வந்து இவங்க வந்து அரிசியாகவே டிஸ்பிளே வச்சுருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது வந்து நெல்லாக டிஸ்பிளே வச்சுருந்தாங்க. இவங்க ஃபுல்லாக அரிசியாகவே டிஸ்பிளேக்கு வச்சுருக்கிறாங்க. பாருங்கள், இது வந்து திருப்பூர் மாவட்டத்தில் குமரிக்கல் பாளையங்கிற ஒரு ஊரில் அகழ்வாராய்ச்சியின் போது 3000 ஆண்டுகள் பழமையான கல், அந்த ஆயுதங்கள், அப்புறம் பார்த்திங்கன்னா மண் சட்டியில் இருக்கிற அந்த பீசஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கிடச்சிருக்குது. அதெல்லாம் இங்கே வச்சுருக்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. 3000 ஆண்டுகள் பழமையான பானையோட ஓடுகள்லாம் வந்து நமக்கு பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. பாருங்கள், இதெல்லாமே 3000 ஆண்டுகள் பழமையானது. இப்போ இங்கே கண்காட்சிக்கு வந்த குழந்தைகளுக்கெல்லாம் இங்கேயே பார்த்தீங்கன்னா கைவினை பொருட்களை பேப்பரில் செய்கிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா பேப்பரில் ஏதாவது இந்த டிசைன் செய்கிறது, பொம்மைகள் செய்கிறது, அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பனை ஓலையிலேயே வந்து எப்படி கூடை பின்னுறது, அப்புறம் இந்த மாதிரி பொம்மைகள் செய்கிறதுங்கிறதெல்லாம் இங்கே இருக்கிற அந்த ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா இங்கே வந்த குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க. பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப பழங்கால பொருட்கள். இது என்னன்னு தெரியுதுங்களா? அந்த சவுண்டு வரும் மியூசிக் பாருங்கள், ஃபோன் பாருங்கள். ஃபோனு நம்ம ரொம்ப பழங்காலத்துலேருந்து எல்லா வகையான ஃபோனும் இங்கே வச்சுருக்குறாங்க டிஸ்பிளேக்காக. ரேடியோ, ஃபோன் இதெல்லாம் நம்ம பார்த்துருக்க கூட மாட்டோம். நம்ம சின்ன வயசில் யூஸ் பண்ண ஃபோனு இருக்குது பாருங்கள் இங்கெல்லாம் பாருங்கள். அப்புறம் இட்லி பாத்திரம், அப்புறம் இந்த பனை ஓலை செய்யப்பட்ட கூடைகள் வந்து பாருங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஜலிக்கிறது ஜல்லடை பாருங்கள். இதெல்லாம் படியிலேயே இவ்வளோ நிறைய பாருங்கள். இது வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்கு வெட்டுற கருவிங்களாமா. இது 6 வகையான டிசைனில் இருந்ததுங்க. நானே இது முதல் முறையாக பார்க்குறேங்க. பாக்கு வெட்டுற கருவி பார்த்துருக்குறேன், ஆனால் அது இந்த மாதிரி 6 வகையான டிசைனில் பார்த்தது இல்லைங்க. பாருங்கள், இது மரப்பாச்சி பொம்மை. இதெல்லாம் முதல்ல எங்கள் வீட்டில் இருந்ததுங்க, இப்போல்லாம் இல்லை. இதெல்லாம் பார்க்கவே அபூர்வமாயிருச்சு. பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா அந்த பாகுபலி படத்தில் பாப்பாருங்களா, அந்த டெலஸ்கோப் மாதிரி பயன்படுத்துவாங்களா, அது பாருங்கள் அந்த காலத்துது கத்திகள், அப்புறம் அந்த டெலஸ்கோப்பெல்லாம் இருக்குதுங்க, பழங்காலத்துதுங்க. பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே. இது நம்மாழ்வார் ஐயாவோட ஒரு கவிதை. இதெல்லாம் டிஸ்பிளே பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா தாய் அறக்கட்டளை அப்படிங்கிறவங்க. இவங்க பல்லடத்தை சேர்ந்தவங்க. ரொம்ப அழகாக இருக்குதுங்க இந்த பொருட்கள் எல்லாம். பாருங்கள், இதெல்லாம் ரேடியோ வந்து பழங்கால ரேடியோஸ். இந்த காலத்து பிள்ளைகள்லாம் இந்த ரேடியோ பார்க்குறதே அபூர்வம் தான். பாருங்கள், இதில் அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பருப்பு வகையில் நிறைய வச்சுருந்தாங்க இவங்க. இந்த துவரம் பருப்புலேயே ரெட்டு கலரில் நான் பார்த்ததே இல்லைங்க. இங்கே தான் இந்த ரெட்டு கலர் துவரம் பருப்புலாம் பார்த்தாங்க. சிவப்பு துவரம் பருப்பை நான் பார்த்தேங்க. கொஞ்சம் 2-3 விதையும் கேட்டு வாங்கிட்டேன். சரி, நம்ம வீட்டில் போட்டு பார்ப்போம், துவரம் பருப்பு செடி முளைக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு கேட்டு வாங்கினேங்க. அவங்களும் தந்தாங்க. பாருங்கள், கூடையில் வச்சுருக்கிறது எல்லாமே பருப்பு வகைகள். இந்த மாதிரி இந்தந்த கலரில் பாருங்க, இதுதான் சிவப்பு துவரம் பருப்பு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் பார்த்தது கூட கிடையாது இது வரைக்கும். சிவப்பு கலர் துவரம் பருப்பா, மஞ்சள் கலர் தானே பார்த்துருக்குறோம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இது வந்து சிவப்பு கலர் துவரம் பருப்பு. இந்த மாதிரி. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா மொச்சக்கொட்டை, நிறையா அதாவது வந்து இது வரைக்கும் நம்ம பார்க்காத சில முக்கியமான அழிந்து வரும் வெரைட்டிஸ் எல்லாமே இங்கே டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி இன்னி வருஷம் வருஷம் நம்ம கோபியில் விதைகள் திருவிழா நடத்துனாங்கன்னா ரொம்ப பரவாயில்லைங்க, ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா நாங்கள் கோயம்புத்தூர் போகிற வேலை மிச்சம். இதுக்காக கொடிசியாவுக்கு போகணும், கோயம்புத்தூர் கொடிசியா போகணும். பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சொம்புகள், பித்தளை சொம்பு, வாழைப்பூ சொம்பு இதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, டம்ளரு. பாருங்கள், சங்கடை குழந்தைக்கு பால் ஊற்றுவாங்களா, அதில் பாருங்கள் எவ்வளோ டிசைன்ஸில் இருக்குன்னு பாருங்கள், எத்தனை வெரைட்டிஸாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இதெல்லாம் இந்த பாட்டி எல்லாம் சொல்லுவாங்கள்ல, கொட்டலான்னு சொல்லுவாங்க. பாருங்கள், பருப்பு மத்து, தயிர் கடையிற மத்தெல்லாம் பாருங்கள் எத்தனை வெரைட்டிஸாக இருக்குன்னு. இவ்வளோ வெரைட்டிஸெல்லாம் நான் பார்த்ததே இல்லைங்க. மரப்பாச்சி பொம்மை, பல்லாங்குழியெல்லாம் விளையாடணும் நம்ம சின்ன வயசில், அதெல்லாம் பாருங்கள். அப்புறம் பாருங்கள், இங்கே முக்கியமாக இந்த தோசை கரண்டி, இது எல்லாமே பழங்காலத்துதுங்க. பாருங்கள், கத்தியில் இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குதுங்கிறத இன்றைக்கி தான் பார்க்குறேங்க. ஒரு எங்கள் வீட்டில் எங்கள் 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 வயல் இருக்கனால நெல் அறுக்கிற கத்தியெல்லாம் நாங்கள் வச்சுருப்போம். ஆனால் கத்தி இது அதை விட அதிகமாக இருக்குதுங்க. கிட்டத்தட்ட ஒரு 50 வெரைட்டிஸ் இருக்குது கத்திலேயே. இதெல்லாமே டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கிற கோபி கலை அறிவியல் கல்லூரி மாணவர்கள் தான் அதை டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க. அப்புறம் பாருங்கள், இந்த விதைகள், அடுத்து விதைகள் செக்ஷன் போயிட்டேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விதைகளோட அந்த செடிகளோட காய்கறியெல்லாம் இந்த மாதிரி இருக்குங்கிறத டிஸ்பிளேக்கு வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப நாளாக இந்த மூக்குத்தி அவரை செடி வந்து வீட்டில் வளர்க்கணும்னு ஆசைங்க. ஆனால் அதோட விதை கிடைக்காம இருந்தது. இன்றைக்கி வாங்கிட்டேன். அப்புறம் சிகப்பு சோளக்கருதும் விதையும் நான் வாங்கியிருக்கிறேன். பாருங்கள், இது எல்லாமே இது ஃபுல்லாமே விதைகள் செக்ஷன். இங்கேயும் ஃபுல்லாக ரஷ்ஷாக இருந்ததுங்க. ஏன்னா வீடியோ எடுக்கவே ரொம்ப சிரமமாக இருந்தது. பாருங்கள், இதெல்லாம் கைவினை பொருட்கள். அப்புறம் இதெல்லாம் பாருங்கள், விதைகள். விதைகள் எல்லாம் நான் ஒரு 10 விதைகளாட்டம் வாங்கினேங்க. ஒரு பேக்கெட் 20 ரூபா தான். பாருங்கள், இது இந்த பூங்காருங்கிற அரிசி வகை வந்து நெல் விளைவிச்சு அப்படியே கொண்டு வந்திருந்தாங்க, செடியை கொண்டு வந்திருந்தாங்க. பாருங்கள், இது எல்லாமே விதைகள் தான். நான் வந்து மூக்குத்தி அவரை, அப்புறம் இந்த நெய் மிளகாய், அப்புறம் அவரையிலேயே ஒரு 4-5 வெரைட்டிஸுங்க, கத்திரிக்காயில் ஒரு 4-5 வெரைட்டிஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நான் விதைகள் வாங்கினேங்க எங்கள் வீட்டு தோட்டத்துக்கு. இங்கே இது மட்டும் இல்லாமல் நிறைய கிழங்கு வகைகள் இருந்ததுங்க. அதாவது கருமஞ்சள் கிழங்கு, அப்புறம் இந்த மாதிரி நிறையா அதலக்காயோட கிழங்கு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. பாருங்கள், இதெல்லாம் தேங்காய் தொட்டியால் செய்யப்பட்ட தோடு காதணிகள். பாருங்கள், தேங்காய் தொட்டியில் இப்படி செய்ய முடியுமா? பாருங்கள், சிற்பங்கள்லாம் செஞ்சுருக்கிறாங்க தேங்காய் தொட்டியில். ஒரு நடராஜர் சிலை செஞ்சுருக்கிறாங்க. பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. பாருங்கள், நடராஜர் சிலை. இது பாருங்கள், தேங்காய் தொட்டிலேயே எல்லாம் நம்ம வீட்டில் அலங்காரமாக செய்கிற தொங்க விடுறதெல்லாம் செஞ்சுருந்தாங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்ததுங்க.
கண்காட்சியில் பார்த்தீங்கன்னா நிறைய அரங்குகள் அமைச்சிருந்தாங்க. பாருங்கள், இந்த அரங்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பனையோலை செய்யப்பட்ட பொருட்கள் இருந்தது. அதில் ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, பனையோலையில் செய்யப்பட்ட நிறைய நகைகள்லாம் இருந்தது. பாருங்கள், தோடு எல்லாம் பனையோலை செய்யப்பட்டது. நம்பவே முடியலைங்க இது பனையோலை செஞ்சதுன்னா. அவ்வளோ அழகாக இருக்குங்க பார்க்க. பாருங்கள், தோடு, அப்புறம் இந்த மாதிரி பெட்டி, இதெல்லாம் நம்ம அந்த காலத்துலேயே பார்த்துருப்போம் இந்த பெட்டியெல்லாம். ஆனால் இதில் என்ன புதுமையாக இருந்ததுன்னா, பனையோலையில் செய்யப்பட்ட காதணிகள், அப்புறம் நெக்லஸ்ஸு, ஆரம், இந்த மாதிரி பல்வேறு விதமான நகைகள் வந்து ஒருத்தர் செஞ்சுருந்தார். பாருங்கள், இது தேங்காய் தொட்டியில் செஞ்சதுங்க. இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. தேங்காய் தொட்டியிலேயே வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இது வந்து பாத்திரங்கள், காப்பி கப்பு, இந்த மாதிரிலாம் செஞ்சுருந்தாங்க. அப்புறம் தோடு செஞ்சுருந்தாங்க. பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த தோடெல்லாம் தேங்காய் தொட்டியில் செஞ்சதுன்னா நம்பவே முடியலைங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற தேங்காய் சிரட்டையில் இவ்வளோ செய்ய முடியுமா அப்படிங்கிறத பார்த்தா ஆச்சரியமாக வந்து பாருங்கள். இதெல்லாம் பனையோலை செய்யப்பட்ட காதணிகள், அப்புறம் கிளிப்பு, இந்த ஹேர் பின் பெண்டு, அது எல்லாமே செஞ்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நெத்திச்சுடி எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பனையோலை செஞ்சுருந்தாங்க. இவங்க திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து வந்திருந்தாங்க. இது ஒரு ஜென்னு தான் செஞ்சுருந்தாருங்க. அவரை நான் ரொம்ப ரொம்ப பாராட்டினேன். ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த நெக்லஸ் எல்லாம் பார்க்கவே சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ அழகு. எதுவுமே பனையோலையில் செஞ்சாங்க அப்படிங்கிறத நம்பவே முடியாத அளவுக்கு இருந்ததுங்க. பாருங்கள், இது எல்லாமே தேங்காய் ஓட்டில் செஞ்சதை டாலர்ஸ். பாருங்கள், இது தேங்காய் வந்து ரொம்ப பெரிய ரகம். இது நாட்டு ரகம். நம்ம வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி தேங்காயெல்லாம் இந்த நம்ம ஊர் சைடு இல்லை, பொள்ளாச்சி சைடு தான் பார்த்துருப்போம். கோபிச்செட்டிப்பாளையம் சைடு இந்த மாதிரி பெரிய தேங்காய் நம்ம பார்த்ததில்ல. இந்த தேங்காய் தென்னை மரம் விற்றாங்க. பாருங்கள், கடைசியாக இந்த ஒரு அம்மாவை பார்த்தங்க. அவங்க ஈரோட்டுக்காரங்க தான். வாழைப்பூவில் நிறையா வெரைட்டி செஞ்சுருந்தாங்க. வாழைப்பூ தொக்கு, வாழைப்பூவில் பொடி, இந்த மாதிரி நிறையா செஞ்சுருந்தாங்க. இது பெண்களுக்கு ரொம்ப நல்லதுங்களாமா. அவங்கள நான் ரொம்ப ரொம்ப பாராட்டினேங்க. ஏன்னா வாழைப்பூவில் இவ்வளோ ஐட்டம் செய்ய முடியுங்கிறத அவங்க ஒரு பிஸ்னஸாக பண்ணுறாங்க ஒரு லேடிங்கிறப்ப அவங்கள நான் ரொம்ப பாராட்டினேங்க. நன்றிங்க. வாழ்க வளமுடன்.